அன்புள்ள ADHI BAGAVAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அடியனின் ஆத்ம வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனதுடைய நீண்டகால நண்பர், அவர் ஒரு மிலிட்ரி சர்வீஸில் இருந்திருக்காங்க. அவங்க ஒருடைய ஒரு வித்தியாசமான ஒரு நிலையில் அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும். அவர் வந்து இந்த த்ரீ வீலர், அதாவது இதை எடுத்துகிட்டு ஜாலியாக போகிறார், ஈவினிங் போவார், பகலில் போவார். அவருக்கு வந்து ஏதோ காரணத்தினால வாக்கிங் போகிறது கொஞ்சம் சிரமம். அப்படி இருக்கின்றத மனம் தளராமல் இந்த மாதிரி எடுத்து ஒரு ஊக்கமாக இருக்குன்னு நமது நேயர்களுக்கு சொல்கிறாங்க. ஐயா, உங்கள் பேர்?
பழனிசாமி.
பழனிசாமி.
ம்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து இப்போ ஏதோ சூழ்நிலையில் நடக்கிறதுக்கு சிரமம், மூமெண்ட்ஸ் இல்லை.
இல்லை,
அப்படி இருக்க சூழ்நிலையில் எப்படி உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்துச்சு? இப்படி ஒரு வண்டி வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்கணும், போகணும், வரணும், வெளியே வரணும், எப்படி தோணுச்சு? இது எப்படி இருக்கிறீங்க?
நமக்கு பையன் பிள்ளைங்க உதவி இல்லை, தனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம், சூப்பர்.
யார் தூக்கு எடுக்கிறது?
ஆமாம், தூக்க முடியாது, யாரையும் ஹெல்ப் பண்ண முடியாது, சிரமம்.
இப்போ இந்த நிலைமையில் யாராவது இங்கே வாங்க தூக்குங்கண்ணையே, நான் பாத்ரூம் போகணும், இல்லை குளிக்க போகணும், பல்லு விளக்கணும், யாரும் கிடையாது.
ஆ, ஆமாம், கிடையாது, கரெக்டு.
நான் இந்த நிலைமைக்கு யோசனை பண்ணணும்னா யார் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் யோசனை பண்ணேன்.
யோசனை பண்ணீங்க, சரி.
ஆமாம் சரி, இப்படி நமக்கு பணம் கூடுதல் தான் இருந்தாலும் நமக்கு வேணுமே, வாங்கிடலாமா
ஆ, ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ, அப்படி ஐடியா பண்ணி
அப்படி ஐடியா பண்ணி நானாகவும் போகிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, எடுக்கிறதுக்கு, பாத்ரூம் போகிறதுக்கு, உள்ளே போகிறதுக்கு, வர்றதுக்கு யாரும் தேவையில்லை, யாரையும் கூப்பிட வேண்டியது.
சரி போய்க்குவீங்க. ஓ ஓ, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது இது.
ஆமாம், அங்கே நாங்கள் சேர் போட்டு மாறி உட்காந்துக்கிறோம்.
சேர் போட்டு மாறி உக்காந்துக்குவீங்க.
இதிலிருந்து அதில் மாறிக்கிறலாம், அதிலிருந்து போய் கட்டில் மாறிக்கிறலாம், கட்டில் மாறிட்டு பாத்ரூம் போய்க்கிறலாம்.
ஓகே, வெரி குட். ஓகே, போய்க்கலாம், ஸ்டூல் போட்டுக்கலாம்.
ஸ்டூல் போட்டிருக்கு, ஸ்டூல் போட்டு பாத்ரூம் போயிட்டு ஸ்டூலில் உட்காந்து குளிச்சுக்கிறலாம்.
சரி, திருப்பி விட்டுக்கலாம்.
திருப்பி
இது வந்து நல்ல ஒரு மனசுக்கு ஒரு தெம்பாக இருக்கா?
குளிச்சுக்க, நம்மளாக குளிச்சுக்கிறலாம்.
ஆமாம். இல்லை, நம்ம வசதியான இருக்க நேரங்களில் எல்லாம் இருக்கிறோம்.
ஏன்னா நம்ம வசதி இல்லாத
குழந்தை குட்டிகள் எல்லாம் இருக்காங்க, செய்கிறாங்க. இப்பயும் வசதி இருக்குது. ஆனால்
இருக்கு, நமக்கு இல்லைன்றது நமக்கு
ஆமாம், ஆள் வந்து கூட பார்க்குறதுக்கு வேணும்ல.
வேண்டாம்னு நம்ம எல்லாம் பண்ணிக்கிறணுன்றதுக்காக.
Very good, very good, very good. அந்த ஒரு சுயமான ஒரு உண்மை will power தான் உங்களுக்கு.
ஆ ஆ அது நம்ம வண்டி நான் எழுதி போட்டு பாருங்க.
இந்த வண்டி பேர் என்னங்க? New motion. ஓ, இப்படி ஒரு வெஹிக்கிள். இது உண்மையிலே இந்த நிறுவனத்துக்கு ஒரு நன்றி சொல்லணும். ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை கொடுக்குது. சாயந்தரம் போகும்போது காலையிலையும் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு கிரவுண்டுக்கு போயிட்டு ஒரு நட்பு வட்டத்தை நம்ம வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமாக ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆத்மார்த்தமாக இருக்குது. இப்போ தனியாக நீங்கள் எல்லாம் போய்க்கலாம், வந்துக்கலாம், ஒரு சந்தோஷமாக இருக்குது.
அப்படி யாரையும் கூப்பிடாம எல்லா வேலையும் பண்ணிக்கிறேங்க.
சூப்பர் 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 சூப்பர்.
பண்ணிட்டேன்.
போகிற
வாங்கி எடுப்பேன், டீ கடைக்கு போவேன், ஹோட்டலுக்கு போவேன், ரேஷன் கடைக்கு போவேன், ஏர்போர்ட்ஸ் கேண்டீனுக்கு போவேன், எல்லா பக்கம் போவேன்.
ஆ ஆ ஓ, கேண்டீன், ஏர்போர்ட்ஸ் கேண்டீன் போயிடுவீங்க. சரி. ஓ ஓ ஓ, very good, very good, very good, very good.
யாரும் தேவையில்லை. Airports கேண்டீனில் போய் உட்காந்துட்டு மேனேஜர் கூப்பிட்டா அவர் வராரு.
ஆமாம். ஏன்னா இப்போ வயசான காலத்தில் தனிமையாக இருந்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஒரு விரக்தி வந்துடும்.
நீங்கள் இந்த மாதிரி நான் போகிறேன்னு ஆறு தூக்குவோம், ஆட்டோ பிடிச்சா 500 ரூபா,
ஆ 500 ரூபா. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்றைக்கி இது தேவை தானே இன்றைக்கி.
500 ரூபா போயிட்டு வர்றது.
ஆமாம். சரி,
அங்கே தூக்கணும் எடுக்கணும் அந்த வேலை கிடையாது.
சூப்பர். ஆ ஆ
வண்டியில் போய் உட்காந்துக்கிட்டு மேனேஜர் கூட வர்றாரு, கையெழுத்து அவருக்கு ஒரு எக்ஸர்வீஸ் மேனு, நீ உட்காருங்க, என்ன வேணும் நான் வாங்கி எடுத்து தர்றேன்.
வாராரு. அவர் உங்களை பார்த்தோன்னே அவருக்கும் மனசு வந்துடுவார். சூப்பரு. Ex serviceman. ஆ ஆ ஆ எடுத்தாரேன்.
எடுத்து வண்டியில் வச்சு கையில்
இல்லை, நான் ஒரு பல நாட்களாக இது பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஆ
எங்கள் நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இதை பற்றி முழு விவரம் சேகரிங்க அப்படின்னாங்க.
ஆ
ஏன்னா இது பல பேருக்கு பயன்படும். போடுறோம்.
100க்கு 100 நல்லது. என்னை பொறுத்தளவுக்கு.
Super super super.
அடுத்தவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது, அடுத்தவங்களுக்கு நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது.
அது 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 நான் ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டு தானே இருக்கிறோம். இதை வந்து ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு பொறுத்தளவுக்கு
இது என்ன விலை வருதுங்க அந்த இது?
1.5 லட்சம்
1.5 லட்ச ரூபா. ஓ, 1.5 லட்ச ரூபா பைக்கே இப்போ வாங்குறாங்களே.
எல்லாம் அத்தையும் சொல்கிறாங்க.
ஓ வா வாவ்.
பைக்கே வாங்கி ஓட்டினா கார் வாங்கி ஓட்டலாம். கார் வாங்கி நான் ஓட்ட முடியாத, என் நிலைமைக்கு தான் நான் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம். அது கரெக்ட், அது கரெக்ட், அது கரெக்டு. அது வாங்க முடியாது.
கார் வாங்கலாம், நான் ஓட்ட முடியாத.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ எடுத்து வைக்கணும் செய்யணும்.
அப்பயும் தூக்கி வைக்கணும், எடுத்து வைக்கணும், இறக்கணும், ஏற்றணும்.
அப்போ ஒருத்தர் ஹெல்ப் தேவைப்படும். இது வேண்டியதில்லை.
இது எதுக்கு யாரையும் கூப்பிட வேண்டியது.
Excellent excellent. உண்மையிலே எங்களுக்கு ஒரு ஒரு ஊக்கமாக இருக்குது, பூரிப்பாகவும் இருக்குது. இது பல பேருக்கு வந்து தமிழ்நாட்டில் போய் சேரணும், எல்லா இடங்களுக்கும் போய் சேரணும்.
இந்த மாதிரி தைரியம் வேணும், இந்த மாதிரி வாங்கி ஓட்டவும் தைரியம்
வாங்கி ஓட்டுறதுக்கு தைரியம் வேணும். ஆமாம், தைரியம் வேணும். இல்லை, இது இப்படி நீங்கள் இருக்கும்போது என்ன ஆகுன்னா எல்லாருமே வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்கமாக இருக்குது.
ஊக்கமாக இருக்குது.
சந்தோஷம்.
நானும் ஏன் ஊக்கத்தைப்படுத்திக்கிட்டேன், அடுத்தவங்களுக்கு நான் எப்படின்னு சொல்கிறேன்.
உங்களுக்கும் ஊக்கமாக இருக்குது இல்லையா? Correct correct. இல்லை இல்லை, அது ஒரு ரோல் மாடல் தான். இருந்தாலுமே நீங்கள் ஆக்டிவாக, எனக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கும்போதும் பார்த்துருக்குறேன். அப்புறம் எவ்வளோ நட்பு வட்டமாக இருந்தோம். இப்படி இருக்கும்போது எனக்கும் ஒரு என்னடா இப்படி ஒரு வித்தியாசமாக யாரும் பண்ணலை, சூலூரில் யாரும் இது வரைக்கும் பண்ணலை, நான் தெரிஞ்ச வரைக்கும் இப்படி மூமெண்ட்ஸ் பார்க்கல. உண்மையிலேயே வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
நான் எல்லா செல்லையும் ஆன்லைனில் புக் பண்ணி எங்கெங்கே எப்படி மாடலு இது ஆர்டர் பண்ணி வர்றதுக்கு 2 மாதம் ஆச்சு.
சரி. ஆ ஓ ஓ ஓ ஓ சூப்பர் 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 super சூப்பர்.
உட்கார வச்சு எல்லாம் செக் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ ஆ அதான் அதான்.
ஆள் எப்படி, அவர் தெம்பு எப்படி, அவர் ஓட்ட முடியுமா முடியாதா?
அவருக்கு எப்படி ஓட்டம் முடியும்? ஆ ஆ ஆ
1.5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கி தர்றான், அவர் ஓட்ட முடியுமா, அவர் தெம்பு எப்படி, அவர் இழுத்து எப்படி, அவர் ஆள் ஹைட் எப்படி, காலு கை.
சரி சரி சரி. தெம்பு எப்படி இருக்குது? கரெக்ட் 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 கரெக்ட். அதான். ஓ, அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு அவங்க டிசைன் பண்ணுறாங்க.
அது 2 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணி,
ஆ
2 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணி பூரா செட்டு எடுத்து அவங்க தயார் பண்ணி இந்த அட்ரஸுக்கு வீட்டுக்கு அனுப்புகிறேன்.
சரி. ஓ, ரொம்ப சந்தோஷங்க. அதாவது வந்து இன்றைக்கி வந்து நம்ம ADHI BAGAVAN YouTube channel நேயர்களுக்கு ஒரு எடுத்து விழிப்புணர்வாக சொல்லியிருக்கீங்க. இது வந்து பல பேருக்கு போய் சென்றடையணும்.
சென்ற அடையினா இல்லை, அவங்க தைரியம் அது, நான் சொல்ல மாட்டேன்.
ஆத்ம நேயர்கள் அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை, அவங்க உங்களுடைய பிரியம். ஆனால் வந்து உங்களை பார்த்து நாங்கள் எடுத்துக்குவோம். மக்களுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேர்க்கணும்ல, அதனால தான் நல்லா இருக்குது.
இது நல்லா இருக்குல்ல, இது யார் தைரியம் வேண்டியதில்லை.
அவ்வளோதான், தய வேண்டியதில்லை. சூப்பர், நல்லா நல்வாழ்த்துக்கள். ஓகே, ஜியோ சூப்பர்.
ஓகே.